ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் வீடியோ பார்க்கலாம். சாதம் ரெடி ஆகிட்டே இருக்குது. தக்காளி பருப்பு கிள்ளி போட்டு சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதோடவே பச்சை மிளகாவும் ஒரு கை கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் கிள்ளி போட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, நாலு பல் பூண்டு போட்டு மிக்சியில் தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாங்க. அதுலேயே மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை மிளகா வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பீட்ரூட் சீவிக்கிட்டு இப்போயே அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு வடித்து விட்டுலாம். இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. மூணு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் விழுதை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. இப்போ சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் பொரியலும் ரெடி. குழம்பு தாளிச்சிக்கலாங்க. நான் குக்கரில் வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு மண் சட்டியில் தான் தாளித்து கடைய போகிறேன். நான் கடையிறப்ப தான் உப்பு போடுவேன். இப்போ கடைஞ்சிக்கலாம். மதியம் லஞ்ச் பாக்ஸும் லஞ்ச் வீடியோ ரெடி. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.